Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி வந்து பொங்கல் பரிசை பற்றி இன்றைக்கி நியூஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னா, தமிழ்நாட்டில் தை ஒன்றாம் தேதி பொங்கல் பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். இதனையொட்டி தமிழ்நாடு அரசு எப்பொழுதும் ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு இலவச வ வேஷ்டி சேலை பொங்கல் பரிசு தொகுப்பு ஆயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கும். இந்த ஆண்டும் இந்த இவை அனைத்தும் வழங்கப்பட உள்ளது. இருப்பினும் பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்து அரசு இதுவரை அதிகாரப்பூர்வமாக எந்த அறிவிப்பையும் வெளி வெளியிடப்படவில்லை. பொங்கல் பரிசு தொகுப்பில் இடம்பெற வேண்டிய பொருட்கள் குறித்து அரசு ஆலோசனை நடத்தி வருகிறது. கரும்பு, வெல்லம் உள்ளிட்டவைகளில் கொள்முதல் நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சில நாட்களுக்குள் இந்த பொருட்களின் கொள்முதல் இறுதி செய்யப்பட்டு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகும். அதேபோல் பொங்கல் பரிசு தொகுப்புடன் வழங்கப்பட வேண்டிய ஆயிரம் ரூபாய் குறித்து தமிழ்நாடு அரசு எந்த தகவலையும் தெரிவிக்கவில்லை. கடுமையான நிதி நெருக்கடியில் அரசு இருப்பதால் ஆயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கப்படுமா என்ற கேள்வியும் மக்களிடையே இருக்கிறது. ஏனென்றால் அமைச்சர் தாமோ அன்பரசு அண்மையில் பேசும்பொழுது, அரசு கஜானாவில் சமூக நலத்திட்டங்களை செயல்படுத்துவதற்காக போதிய நிதி இல்லை. இருப்பினும் இந்த திட்டங்களுக்காக நிதியை முதலமைச்சர் உருவாக்கி கொண்டிருக்கிறார் என தெரிவித்தார். அவரின் இந்த பேச்சு தான் பொங்கல் பரிசு தொகுப்புடன் உடன் ஆயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கப்படுமா என்ற கேள்வி எழ மிக முக்கிய காரணமாக இருந்தது. கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டம் விரிவாக்கம் நடைபெறுவதாக இருப்பினும் பணம் இல்லை என்பதாலேயே தற்காலிக நிறுத்தம் வைக்கப்பட்டுள்ளது. நிதி ஆதாரம் கிடைத்தவுடன் விரைவில் அந்த அறிவிப்பும் வெளியாகும். ஜனவரி பத்தாம் தேதிக்குள் இலவச வேட்டி சேலைகளை விநியோகம் செய்ய தமிழ்நாடு அரசு அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக கைத்தறித்துறை கொடுத்திருக்கும் அறிவுறுத்தல்களில், இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொங்கல் பண்டிகைக்கான இலவச வேட்டி சேலைகளை ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஜனவரி பத்தாம் தேதிக்குள் கொடுத்துவிட வேண்டும் என தெரிவித்துள்ளது. இதற்காக ஒரு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் சேலைகளும் வேட்டிகளும் அரசு கொள்முதல் செய்திருக்கிறது. அதனால் புத்தாண்டு தொடங்கியதுடன் இலவச வேட்டி சேலைகள் விநியோகம் செய்யப்படும். பொங்கல் பண்டிகை முன்னதாகவே வேட்டி சேலைகள் மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்புகள் அனைத்தும் பயனாளிகளையும் சென்று சேரும் வகையில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இலவச வேட்டி சேலைகள் விநியோகம் நடந்து முடிந்தவுடன் பொங்கல் பரிசு தொகுப்பும் விநியோகம் மற்றும் ஆயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் விநியோகம் தொடங்கும். கடந்த ஆண்டு ஜனவரி முதல் வாரத்திலேயே பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் தொடங்கிவிட்டது. அதனால் இந்த ஆண்டும் இதே நேரத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுப்பது தொடங்கும் என எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.